சாமி இருக்கிற உடம்பு எப்போது காயப்படும்? என் மேல சாமி வருதுங்க, நான் ஒரு சாமியாடியா இருக்கேன், மக்களுக்கு அருள்வாக்கு சொல்றேன், அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை ஏந்தி நான் ஆடுறேன். இது எதுவுமே இல்லாட்டினாலும் என் மேல சாமி நிக்குதுங்கிறத நான் உணர்றேன். உண்மையா நேர்மையா சத்தியமா நான் அதை உணர்றேன். ஆசைக்கும் பேராசைக்கும் நம்மளும் சாமி ஆடணும், நம்மளும் வாக்கு சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு எந்த ஒரு தன் ஆசை இல்லாம தெய்வம் நல்லா நிற நிறக்கூட்டா என் மேல நிக்குது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது மாதிரி இருக்கிற எல்லா சாமியாடிகளோட உடல் எப்போது காயப்படும்? அதைத்தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை உண்மையா நடக்கிற யதார்த்தமான வாழ்க்கையில நடக்கிற ஒரு சில நிகழ்வுகளின் அடிப்படையில அறிவோம் நண்பர்கள் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா மரியாதை. என் மேல ஒரு சாமி வருது அப்படின்னா நான் சாமியை சுமந்து நான் நிக்கிறேன். ஆனா எனக்கு மரியாதை கிடைக்கல. எனக்கு எனக்கு என் மேல எனக்கு கிடைக்கலனாலும் என் மேல சாமியை நான் சுமந்து நிக்கிறதுனால எனக்கு ஒரு சில மனம் காயப்படும். அதே சமயம் அந்த மரியாதை அந்த நேரத்துல கிடைக்காத இடத்துல நான் இருக்க மாட்டேன். அந்த சாமியாடி ஆடுற அந்த தேகம் இருக்க மாட்டாங்க, அந்த சாமி இருக்கு. புரியுற மாதிரி சொல்றேனே. இந்த தேகம் சாமியை சுமந்து நிக்கிற தேகத்துக்கு மரியாதை இல்லாத இடத்துல அந்த சாமியாடி பெருமக்கள் இருக்க மாட்டாங்க, அந்த சாமி இருக்காது. சரி, இது ஒண்ணு. இரண்டாவது எப்போது காயப்படும் அப்படின்னா, யாருக்காக பல வழிகளையும் யாருக்காக பல தியாகங்களை செய்து யாரோட நலனுக்காக அரும்பாடுபட்டு நிற்கிற அந்த சாமியாடி பெருமக்கள் இருக்காங்கல்ல, அந்த சாமியாடி பெருமக்களை தவறா சோடிச்சு இவரு தவறானவரு, தவறான வழியில போறவரு, இவரு பிள்ளைகளை சூனியங்களை செய்வனைகளை ஏ ஏ ஏவுறவரு, இவரு கை கருப்பு மாந்திரீகம் அப்படிங்கிற மாதிரி சத்தியமான வழியில எல்லாத்தையும் செயல்படுத்தி வர்ற அந்த சாமியாடி பெருமக்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு இது போன்ற சொல் கற்களாக யார் நலனுக்காக செஞ்சோமோ அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவங்கள சேர்த்த வாரி மூஞ்சில இறைச்ச மாதிரி இது போன்ற அந்த ஒரு சொல் அவச்சொல் அந்த இடத்துல வரும்ல, அப்ப அந்த சாமியாடிகள் காயப்படுவாங்க. சரிங்க. மூணாவது என்ன அப்படின்னா, என் மேல சாமி இருக்கு, நான் சொல்லுற சொல்லு அந்த இடத்துல அவமதிக்கப்படுது, நான் சொல்லுற சொல்லு அந்த இடத்துல செயல்படலை, நான் சொல்லுற சொல்லும் சரி செய்யக்கூடிய அந்த செயல்பாட்டு முறைகளும் அந்த இடத்துல அவமதிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த சாமியாடிகள் அந்த இடத்துல காயப்படுவாங்க. சரிங்க. நாலாவது என்ன அப்படின்னா, சுற்றி இருக்கிற சூழ்நிலை. எப்படி தன்னை பெருசா நேசிக்கிற பெருமக்கள், உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களே தன்னைய பத்தி அந்த சாமியை சுமக்கிற அந்த சாமியாடிய பத்தி தெரியாம ஒரு சில சொல்ல கற்களா எறிவாங்க பாத்தீங்களா? என்னப்பா நீ எது செஞ்சாலும் தப்பாவே போகுது, நீ எடுக்கிற முடிவு எல்லாம் தப்பாவே இருக்கு, ஏப்பா இப்படி அவசரப்படுற, எதுக்குப்பா அப்படின்னு தன்னை சுற்றி இருக்கிற தான் பெரிதாக நேசிக்கிற பெருமக்களே அந்த இடத்துல சொல்லும் போது அந்த சாமியாடி பெருமக்களுக்கு ஒரு காயம் ஏற்படும், மனவலி. எல்லா வலிக்கெல்லாம் மருந்து இருக்குங்க, மன வலிக்கெல்லாம் மருந்தே கிடையாது. மன வலிக்கு மருந்து ஒண்ணு அந்த இறைவன் கொடுக்கணும், இல்லை அப்படின்னா அந்த சுற்றி இருக்கிற சூழ்நிலை கொடுக்கணும். அப்பதான் அந்த மனவலி சரியாகும். இல்லை அப்படின்னா நாம தவறான ஒரு சில செயல்கள் இருந்துச்சுன்னா அதை நாம சரி பண்ணணும். அப்பதான் அந்த மன வலிக்கு மருந்து கிடைக்கும். சரிங்க, இது நாலு. அஞ்சாவது என்ன அப்படின்னா, சாமியாடிய சுமக்கிற தேகம் எப்போது காயப்படும் அப்படின்னா, நல்லா இருக்கிற தேகம், நல்லா வந்த சாமி, நல்லா வணங்கி வந்த, நல்லா மரியாதை செலுத்தின மக்க எல்லாராலையும் ஒதுக்கி எல்லாராலையும் தனியாக தன்னை வேண்டாம் என்று எல்லா மக்களும் சாமி முதற்கொண்டு எல்லா மக்களும் நம்மளை ஒதுக்கி வைக்கிற ஒரு நிலை உருவாகும் போது அந்த சாமியாடிகள் காயப்படும். சாமி எப்படிங்க ஒதுக்கி வைக்கும் நீங்க கேட்கலாம். அந்த சாமிக்கு சத்தியமான வழியில நான் நடக்கலைன்னா, அந்த சாமிக்கு உண்மையான இருக்கலைன்னா, நீதியா நேர்மையான நடக்கலைன்னா அந்த சாமியுமே என்னை ஒதுக்கி வைக்கத்தானே செய்யும். அப்ப அந்த இடத்துல சாமி ஒதுக்கி தான் வைக்குமே தவிர என்னை விட்டு விலகிடாது. ஆனா இருந்தாலும் நான் சாமியாடி தானே, அந்த நேரத்துல என்னுடைய மனசு காயப்படும். சரிங்க. ஆறாவது என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, என்னப்பா அன்பை அள்ளி இறைக்கிறான், பாசத்தை முடிஞ்சளவு எல்லா மக்களுக்கும் காட்டுறான், முகம் எந்த முகம் எந்த முகத்தை காட்டினாலும் தங்க முகமா காட்டுறான். ஆனா நமக்கு கிடைக்கிறது என்னமோ, எந்த முகத்தை தங்க முகத்தா காட்டுறோமோ ஆனா அதே முகத்தை தகர முகமா நாம திசை திருப்பப்படுறோமே. யாருக்கெல்லாம் நல்லது செஞ்சோமே அவர்கள் எல்லாம் தான் நெஞ்சில குத்தாம முதுகுல குத்துறாங்களே அப்படிங்கிற வழி இருக்குல்ல, அந்த சாமியாடிகளுக்கு காயத்தை ஏற்படுத்தும். சரிங்க. ஏழாவது என்ன, சாமியாடி பெருமக்களை காயப்படுத்துற ஏழாவது என்ன அப்படின்னா, சாமி வந்த சாமி சுத்தமா பேசல. ஏன், எதுக்கு, காரண காரியம் எதுவும் தெரியல. நானும் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்குறேன், ஆனால் அந்த சாமி சுத்தமா பேசல, சுத்தமா பேசல. எங்க இருக்கு, எந்த திசையில இருக்கு, எந்த சந்துல ஒந்துல இருக்கு அப்படின்னு வந்த சாமி சுத்தமா பேசல, பல வருடங்களா பேசல. அப்ப அந்த சாமியை நினைச்சு அந்த சாமி மறுபடியும் என்கிட்ட பேசுற வரைக்கும், அந்த சாமியை நான் மறுபடியும் நான் உணர்ற வரைக்கும் இந்த மனம், இந்த சாமியாடி தேகம் காயப்படும். அந்த சாமியை நினைச்சு காயப்படும். சரிங்க. ஏழாவது என்ன, சாமியாடி தேகம் எப்போது காயப்படும் அப்படின்னா, களரி விழா நடக்குது, சாமி அழைக்கிறாங்க, அந்த சாமிக்கு உரிய முக்கியத்துவத்தை அந்த சாமிக்கு கொடுக்கல அப்படின்னா அந்த சாமியாடியோட மனசு காயப்படும். சாமி அழைக்கிறாங்க, மனுஷனுக்கு மதிப்பு கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, மேல வந்த தெய்வத்துக்கு மதிப்பு கொடுக்காம தெய்வத்துக்கு செய்ய வேண்டியதை செலுத்த வேண்டியதை சரியா செய்யலையே அப்படிங்கிற அந்த விஷயம் அந்த சாமியாடியில காயப்படுத்தும். சரி, எட்டாவது என்ன அப்படின்னா, நல்லது செஞ்சிருக்கோம்னு நாம நினைக்கும் போது ஒரு ஒரு ஊரே சேர்ந்து நீ செஞ்சது நல்லது அல்ல அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கி நாம செஞ்ச நல்லதை கூட நம்ம வாயால நாம சொல்றதுக்கு முன்னாடியே நாலு சனங்களை உருவாக்கி இது எல்லாம் நல்லதே இல்லை அப்படின்னு சுத்தி இருக்கிற சனங்களை வந்து நமக்கு வெறும் ஒரு மரண வழியை கொடுப்பாங்கல்ல, அந்த இடத்துல அந்த சாமியாடிகளுடைய தேகம் காயப்படும். சரி, எட்டாவது என்ன அப்படின்னா, நான் எங்கேயோ இருக்கேன், என் சாமி எங்கேயோ இருக்கு, அந்த சாமியை போய் வணங்க முடியலையே, செய்ய வேண்டியதை மனசு நிறக்க அந்த சாமியை வணங்க முடியலையே, அந்த சாமியை கண்ணழகு பார்க்க முடியலையே அப்படிங்கிற வருத்தம் அந்த சாமியாடி பெருமக்களுக்கு மனசுல ஒரு காயமா ரணமா இருந்துகிட்டே இருக்கும். சரி, ஒன்பதாவது என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, இந்த சாமிய இப்போதே இந்த நிலைக்கும் இந்த அவமானங்களுக்கும் இந்த கஷ்டங்களுக்கும் இந்த வலிகளுக்கும் நாம் ஆளாக்கப்பட்டு நிற்கிறோம். இனி வர்ற காலங்கள்ல எப்படித்தான் இந்த தெய்வத்தை நாம கொண்டு செலுத்த போறோமோ, அந்த தெய்வத்துக்கு தேவையானதை நிறக்க செய்ய போறோமோ, அந்த தெய்வம் எப்பே எப்படி மகிழ்ச்சியோட நின்று எல்லா மக்களை காக்க போகுதோன்னு நினைக்கும் போதே அங்கம் பதறும். தற்போதைய நிலையே இப்படி இருக்குன்னா போக போக என்ன ஆகும், காலம் கலிகாலமா மாறி நிக்குது. சாமியா பேயான்னு கேட்டா அந்த இடத்துல சாமியை விட பேய்க்கு அந்த இடத்துல முன்னுரிமை கொடுக்கிற மாதிரி சனங்களும் உருவாகி நிக்குது அப்படிங்கிற அச்சத்துல அந்த காயம் அந்த சாமியாடிகளுக்கு ஏற்படும். சரிங்க, பத்தாவது என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, நான் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, சாமி அடியாகிய நான் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, என் சாமி நல்லா இருந்தா போதும், என் சாமிக்கு செய்ய வேண்டியதை செலுத்துனா போதும், எனக்கு மரியாதை கொடுக்கலன்னு பரவாயில்ல, என் சாமிக்கு மரியாதை கொடுத்தா போதும், நான் என் சாமியை எங்க இருந்தாலும் எந்த திசையில இருந்தாலும் திசையை நோக்கி நான் கும்பிட்டு போற போக்குல போய்கிட்டே இருப்பேன். என் சாமி அந்த எல்லையில நின்று எல்லா மக்களையும் காத்து வந்தா போதும் அப்படிங்கிற அந்த சாமியாடி வரும் மக்கள் இருக்காங்கல்ல, எல்லாருக்கும் ஆசை இருக்கும், கனவு இருக்கும். ஆனா அந்த இடத்துல நிறைய தடைகள் இருக்கும். அந்த தடைகளை உடைச்சு எரிஞ்சு போனோம் அப்படின்னா, நம்ம போனா அங்க இருக்க நானூறு சனமும் அந்த இடத்துல கஷ்டமா நிற்கும். நாம சொல்லுற சொல், நாம நடக்கிற செயல், சத்தியமான வழி ஒரு சில மக்களை பாதிக்கும். அதனால நான் யாப்பா வர்றேன், நான் வரலப்பா, என் சாமியை நல்லா கொண்டாடுங்கப்பா, நான் எங்க இருந்தாலும் நான் அந்த சாமியை வணங்கிக்கிறேன் அப்படின்னு நிக்கிற அந்த பெருமக்கள் இருக்காங்கல்ல, அந்த பெருமக்களுக்கு அந்த சாமி கும்பிடு நடக்கிறதுல இருந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வலி காயமா இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம்தான். சாமியாடி பெருமக்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறணும். நாம நினைக்கிறோம் ஆதி காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் காலங்கள்ல இருந்த மாதிரி சாமியாடி பெருமக்களோட அந்த மதிப்பு மரியாதை அந்த வாக்கு எல்லாம் போற்றப்படும் அப்படின்னு. அப்படி இல்லை. யதார்த்தமான வாழ்க்கை என்ன தெரியுமா? நான் சாதாரண மனுஷன்தான், சாமியே என் மேல வந்து நின்னாலும் நான் சாதாரண மனுஷன்தான். ஏன் அப்படின்னா, ஒரு சில சனங்கள் பார்க்கிற பார்வை, கணிக்கிற கணிப்பு தான். அதனால எந்த ஒரு எதிர்பார்ப்புகள் இல்லாம, ஆசை பேராசைகள் இல்லாம, தெய்வத்தை மேல சுமக்கிற தெய்வம் வந்து ஊக்கமா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பரிபூரணமா நிற்கும் போது தன்னை மீறி எப்போது அந்த செயல் நடக்குதோ அது வரைக்கும் பொறுமையா இருங்க. எதை எதிர்பார்க்காதீங்க, எது மேலையும் ஆசை வைக்காதீங்க. அப்படி ஆசை வைத்தால் நான் சொன்ன பத்து காயம் நூறு காயமாக மாறும்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.